ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, ஓகேவா? ஸோ ஒரு ஆப்ஷன் மார்க்கெட்டில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முக்கியமாக வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதாவது ஒரு ஃபெமிலியரான ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா வால்யூம் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது அப்புறம் வந்து அது கூட நிறைய இருக்குது ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது. ஸோ வால்யூம் ப்ரொஃபைல் அது ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிவோட் பாயிண்ட். ஸோ இந்த பிவோட் பாயிண்ட் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ராடே பண்ணுறதுக்கான ஒரு ஃபெமிலியரான ஒரு price action strategy tool. So இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் முறைப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வழக்கம் போல் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ, ஓகேவா? ஸோ இதில் ஆல்ரெடி நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆரம்ப நிலையில் மார்க்கெட்டில் ஆப்ஷன் மார்க்கெட்டில் எந்த விதமான ஒரு புரிதலும் இல்லாமல் நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாக இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான், ஓகேவா? ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இதில் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு எஜுகேஷன் கண்டென்ட்டாக பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மார்க்கெட் ஓட அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேடிங்கை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்க. ஓகே, ஸோ நம்ம ப்ரீமியம் அடிப்படையிலான ஒரு கோர்ஸ், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் மட்டும் வச்சு அந்த ப்ரீமியத்தை வந்து நம்ம வந்து எடுத்து ஸோ மார்க்கெட் ட்ரெண்டை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ட்ரேடிங்க்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கோர்ஸில் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஒரு விஷயம், இந்த option premium mathematical trading course வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத விட அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டை வந்து ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம், அதாவது ஒரு செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து நீங்கள் மார்க்கெட் பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். ஸோ அது வந்து இந்த கோர்ஸில் நம்ம வந்து தெளிவாக வந்து இருக்கும், ஓகேவா? சரி, இதை பற்றின முழு விவரங்களுக்கு நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இது பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதாவது என்னென்னா, ஒரு ஃபெமிலியரான நிறைய டூல்ஸ் வந்து ஆப்ஷன் மார்க்கெட் வந்து நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது என்னென்னா, டூல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இதில் ஒரு முக்கியமான ரெண்டு டூல் தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த டூல் எப்படி யூஸ் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு மார்க்கெட் ட்ரெண்டை வந்து தெரிஞ்சுக்கலாம், அதை நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pivot point. So pivot point அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நிறையா நண்பர்கள் வந்து இந்த புரிஞ்சிருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், இது ஒரு பியூர்லி ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. ஓகேவா? ஸோ ஒரு ப்ரைஸ் வந்து எப்படி வந்து ப்ரீவியஸில் மூவ் ஆகிருக்கு, அந்த ப்ரீவியஸ் டேட்டா அடிப்படையில் தான் இது வந்து வரும். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸில் வந்து அந்த டேட்டா வந்து எப்படி மூவ் ஆயிருக்கு, ப்ரைஸ் எப்படி மூவ் ஆயிருக்கு, ஸோ அது இன்னைக்கு எப்படி இருக்குது, எந்த லெவல்ஸ் வந்து சப்போர்ட்டாக இருக்கும், எந்த லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பிவோட் பாயிண்டோட கால்குலேஷன். ஓகேவா? ஓகே. ஸோ இது நான் வந்து யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Angel One. So Angel One நீங்கள் வந்து ட்ரேடிங் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து எந்த ப்ரோக்கர் டேட்டா யூஸ் பண்ணாலும் சரி, ஸோ மேக்ஸிமம் அதில் வந்து பிவோட் பாயிண்ட் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக அந்த இண்டிகேட்டர் இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே நீங்கள் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி பெருசாக எதுவும் பண்ண தேவையில்லை. இங்கே பிவோட் பாயிண்ட் அப்படிங்கிறத மட்டும் நல்லா டார்க்காக நான் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த லைன் மட்டும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் டெப்த்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இங்கே சிம்பிளாக இருக்கக்கூடிய லைனை நான் வந்து கொஞ்சம் டெப்த்தாக்கி பெருசாக்கியிருக்கேன். அவ்வளோதான் விஷயம். ஓகே, ஸோ இது பிவோட் பாயிண்ட். இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபெமிலியராக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்யூம். ஸோ வால்யூம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரு வால்யூம் எவ்வளவு அதிகமாக எந்த இடத்துல ட்ரேட் ஆகிருக்கு, ஸோ அது வந்து என்னவா என்ன ட்ரேடிங், அதாவது செல்லிங் நடந்திருக்கா பையிங் நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த வால்யூம் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணி. ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் எந்த ப்ரோக்கர், அதாவது டேட்டாஸ் எந்த நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, ப்ரோக்கர் டேட்டா யூஸ் பண்ணாலும் சரி, இந்த லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த டூல் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டூலில் போயிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஆன்கர்டு விவாப் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸட் ரேஞ்ச் வால்யூம் ப்ரொஃபைல், நல்லா புரிஞ்சுக்கோங்க. So fixed range volume profile அப்படின்னு இருக்கும். இந்த ஃபிக்ஸட் ரேஞ்ச் வால்யூம் ப்ரொஃபைல் என்ன பண்ணணும்னா, ஸோ ப்ரீவியஸ் ஓப்பன் இருக்கு இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு கேண்டில் ஒன்பது பதினஞ்சு நேத்திக்குள்ள கேண்டில். இன்றைக்கி நம்ம வந்து மார்க்கெட் பார்க்க போகிறோம், ட்ரேடிங்க்காக மார்க்கெட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்போ நேத்திக்கு ஃபஸ்ட்டு கேண்டில் ஒன்பது பதினஞ்சுக்கு அந்த கேண்டில் ஓப்பன் ஆகிருக்கும். அதுலேருந்து எடுத்து ஸோ இன்னைக்கு மார்க்கெட், அதாவது நேத்திக்கு லாஸ்ட்டாக ட்ரேடிங் நடந்து முடிஞ்ச லாஸ்ட் கேண்டில் பதின அஞ்சு அஞ்சு நிமிஷம் கேண்டில் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து மூணு இருபத்தஞ்சி வரைக்கும் ட்ரேடிங் நடக்கும். ஸோ அந்த மூணு இருபத்தஞ்சி கேண்டிலில் வச்சுட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்போ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் என்னன்னா இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வால்யூம் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், அது ஒரு வால்யூம், இது எல்லாமே வந்து வால்யூமாக ட்ரேட் ஆன இடம். ஸோ அதில் பர்டிகுலராக ஹை வால்யூம் எங்கே ட்ரேட் ஆயிருக்குன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் ஹை வால்யூம் ட்ரேட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் வரும், அந்த value area high value area low அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த value area high value area low அப்படிங்கிறத விட நம்ம வந்து ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ எடுத்துக்கலாம். ஓகேவா? So previous low previous high நம்ம எடுத்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். Value area high value area low ரெண்டுமே நமக்கு உபயோகப்படும். ஆனால் பட் அந்த ப்ரீவியஸ் லோ ப்ரீவியஸ் ஹை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து இதாக இருக்கும். அதாவது ப்ரீவியஸ் ஹை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இது என்ன எடுத்துருக்கேன்னா இருபத்தஞ்சு அறநூறு, நவம்பர் பதினொன்று கான்டாக்ட் தானே. ஆமாம், எஸ். ஸோ இதோட ப்ரீவியஸ் ஹை எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி பதினோரு ரூபாவில் இருக்குது. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அப்ராக்சிமேட்லியாக நம்ம ஒரு முந்நூற்றி பதினோரு ரூபா அப்படிங்கிறதுல வச்சுக்குவோம். நம்ம ரொம்ப கரெக்டாக இல்லாமல் ஒரு புரிதலுக்காக நம்ம வந்து வச்சுருவோம். ஸோ ப்ரீவியஸ் ஹை நான் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் ஹை இது கலர் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்கணும். ஸோ ப்ரீவியஸ் லோ வந்து லாஸ்ட் கேண்டில் ஒன்பது இருபத்தஞ்சு கேண்டிலோட லோ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓகே, ஸோ நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நம்ம ஆட் பண்ணிடலாம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஓகே, ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஓ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இந்த லைன், இந்த இடம். ஓகேவா? ஸோ இந்த இந்த லைன் தான் point of control. So point of கண்ட்ரோலோட value எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்குது. ஸோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்கிறது பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ இது வந்து இதுக்கு பார்த்துருக்கோம். அதாவது என்னென்னா புட்டா கால் ஆப்ஷனுக்கு நம்ம எடுத்திருக்கோம் இருபத்தஞ்சாயிரநூறு இன்னைக்கு இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸ். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் செட்டிங்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்புட்டில் போயிட்டு ஸோ அந்த இது எல்லாமே டிஃபால்ட்டாக இதில் இருக்கும். ரா சைஸ், இந்த அப் டவுன் எல்லாமே இருக்கும். ஸ்டைலில் வந்து ஓகே சரி ஓகே இதில் வந்து இல்லை, அந்த எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது இல்லை. ஸோ எல்லாமே டிஃபால்ட்டாகவே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ட்ரேடிங் வியூவில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வருதுன்னா இது டிஃபால்ட்டாக நே அதாவது ப்ரீவியஸ் டேட்டா மட்டும்தான் இதில் வந்து கரெக்டாக வச்சு கால்குலேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நேத்திக்குள்ள டேட்டா என்னவோ அது மட்டும்தான். ஸோ இன்னைக்குள்ள டேட்டாவுக்கு அது மைக்ரேஷன் ஆகாது. அது வந்து இது டிஃபால்ட்டாகவே இந்த இது இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே நம்ம இதுக்கு வந்து so previous low previous high point of control எடுத்துட்டோம். அப்புறம் வந்து பிவோட் பாயிண்ட், இந்த பிவோட் பாயிண்ட் ட்ரெடிஷ்னல், அது நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் செட்டிங்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லை, அதில் நீங்கள் வந்து சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, நான் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கால் ஆப்ஷன் சார்ட் இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிற கால் ஆப்ஷன் சார்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் புட் ஆப்ஷன் சார்ட் வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சு அறநூறு அப்படி சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருபத்தஞ்சு அறநூறு புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். ஸோ புட் ஆப்ஷன் நேத்திக்கு உள்ள அதை ப்ரீவியஸ் ஒன்பது பதினஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் வந்து ஒன்பது இருபத்தஞ்சு. ஓகேவா? ஸோ ஒன்பது இருபத்தஞ்சுக்கு நான் பண்ணிட்டேன். ஸோ இது ப்ரீவியஸ் ஹை என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ ப்ரீவியஸ் ஹை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் லாஸ்ட் கேண்டில். ஒன்பது இருபத்தஞ்சு கேண்டிலோட ப்ரீவியஸ் ஹை பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி நாலு ரூபா, நூற்றி முப்பத்தி நாலு. ஸோ ப்ரீவியஸ் லோ வந்து ஃபஸ்ட்டு இதுதான் ஒன்பது பதினஞ்சு கேண்டில். ஸோ ஒன்பது பதினஞ்சு கேண்டில் எழுபத்தஞ்சு ரூபா previous low. Okay okay so previous low எடுத்துட்டேன், ப்ரீவியஸ் ஹை வச்சுருக்கிறேன். இது கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? ஓகே, இப்போ pivot point. So pivot point வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு சிம்பிளான ஒரு டூல் தான். ஓகேவா? So pure price action. So இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நெக்ஸ்ட் ஒன், அதை ட்ரெண்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, okay, so V WAP. So V WAP அப்படிங்கிறது அடுத்து வந்து இதுக்கும் விவேப் ஆட் பண்ணிடுவோம். ஓகே, அவ்வளோதான். ஸோ ஓகே, இப்போ நமக்கு வந்து so first candle, first five minute candle பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே call option. So call option வந்து இருபத்தஞ்சு அறநூறு இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸு. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே. ஸோ பிவோட் பாயிண்ட் தான் இரநூத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறது பிவோட் பாயிண்ட்டு. நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது previous volume point of control. ஓகேவா? So volume point of control market first five minute candle கீழே தான், அதாவது எங்கன்னா ஓப்பன் இங்கே கீழே இங்கே ஓப்பன் ஆகி பிவோட் பாயிண்ட் போயிட்டு பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணல. ஸோ பிவோட்டுக்கு கீழே தான் மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மார்க்கெட் வந்து நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் வந்து மீன்ஸ் வந்து டவுனில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த பிவோட்டு கீழே இருக்குனாலே டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்ஸ். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாலும் பிவோட்டுக்கு கீழே இருக்குது. ஸோ இப்போ பிவோட் பாயிண்ட் கீழே இருக்குன்னா அப்புறம் ரெண்டுமே வந்து டவுனா அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம் கொஸ்டின். ஏன்னா ரெண்டுமே டவுன் தான் ஆக்சுவலாக. ஸோ ரெண்டுமே செல்லிங்கில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் இதோட உண்மை. ஓகேவா? சரி. ஸோ அடுத்து நமக்கு வந்து ஃபர்தராக அப்போ மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுதுன்னு அப்படின்னா, இப்போ அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த point of control. So point of control அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெவல். ஸோ அதிகமாக வால்யூமாக அது ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னா ப்ரீவியஸில் ட்ரேட் ஆகிருக்கு, அதுக்கு மேலே ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா அப்போ அது வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. ஓகேவா? ஸோ அது சப்போர்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற போது நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ ஆப்போசிட் எந்த மாதிரி இதுவும் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கீழே தான் இருக்குது, இதுவும் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கீழே தான் இருக்குது. அப்போ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து சப்போர்ட் எடுத்து விவாப்புக்கு மேலே போகும்போது நம்ம வந்து நமக்கு என்ட்ரியை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை உடச்சி கீழே வருது, இது ப்ரீவியஸ் லோவை உடச்சி கீழே வருது. ஸோ ப்ரீவியஸ் லோ எவ்வளவு? நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓகேவா? ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா previous low. So point of control நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் உடச்சி கீழே சஸ்டைன் ஆகி கீழே வர்றப்போ நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ அந்த ரிஸ்க்கை வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா விவேப்புக்கு மேலே நம்ம வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ கால் ஆப்ஷன் இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா நம்ம எக்ஸிட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே இந்த விவேப்புக்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சுச்சுன்னா நம்ம என்ட்ரி எக்ஸிட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிட்டு ஸோ இங்கே அது லோவை கட் பண்ணும்போது நம்ம வந்து என்ட்ரி ஆகலாம். ஓகேவா? ஸோ இந்த லோவை கட் பண்ணி இந்த கேண்டில் எல்லாமே கட் பண்ணிட்டு ஆக்சுவலாக இந்த ஃபுல் பாடி கேண்டில் இந்த டைமில் தான் கட் பண்ணியிருக்கு. இந்த டைமிங் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ பத்து அஞ்சுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக இது வந்து ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிவிட்டு கால் ஆப்ஷன் இருபத்தஞ்சு அறநூறு கால் ஆப்ஷன். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ இது எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது? இதுவும் பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா volume point of control. So volume எங்கே இருக்குது? இங்கே வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இங்கே இருக்குது வால்யூம். ஓகே, ஸோ இது வால்யூம். ஸோ நூற்றி மூணு ரூபா அப்படிங்கிறது volume. So previous volume point of control அது. ஸோ இப்போ நூற்றி மூணு ரூபாய்க்கு கீழே இந்த கேண்டில் இருக்குது. அப்போ இது பத்து அஞ்சுக்கு நமக்கு வந்து லோவை கட் பண்ணும்போது, ஸோ அனலைஸ் பண்ண எப்படி பாருங்க, பத்தஞ்சுக்கு இது லோவை கட் பண்ணுது, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுது. ஸோ மார்க்கெட் வந்து விவாப்பு கீழே இருக்குது, பிவோட்டுக்கு பிவோட் பாயிண்ட் கீழே இருக்குது, ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த பத்தஞ்சுக்கு இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு, விவாப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. Point of control, so previous point of control இருக்கு இல்லையா, ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சிருச்சு.
ஸோ ட்ரெண்டு வந்து என்ன பண்ணலான்னா நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதோட ப்ரீவியஸ் கையை போய் மார்க்கெட் டச் பண்ணிட்டு, ஸோ ப்ரீவியஸ் கை டச் பண்ணிடுச்சு அப்படின்னாலே அப்போ இதுக்கு மேலே ப்ரைஸ் வந்து சஸ்டெயின் ஆகி அங்கேருந்து நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேண்டில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ பையிங் ப்ரெஷர் இருக்கோ அவ்வளோ செல்லிங் ப்ரெஷரும் இந்த கேண்டில் இருந்திருக்கு. இந்த எல்லா கேண்டில்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாடிங்க சென்டரில் மட்டும்தான் பாடி இருந்திருக்கு, மேலேயும் கீழேயுமே வந்து விக் இருந்திருக்கு. அப்போ வெயிட் பண்ணலாம். ஸோ திருப்பி நமக்கு வந்து இந்த விவாப்பை டச் பண்ணிட்டு மார்க்கெட் என்ட்ரி கொடுத்து தான் எடுக்கலாம். இன்கேஸ் இல்லை அப்படின்னா நான் எப்படி இதில் வந்து மேக்ஸிமம் என்ட்ரி வந்து பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மார்க்கெட் வந்து விவா விவாப்புக்கு மேலே நிற்கி, ஸோ விவாப்புக்கு கீழே வந்து இப்படி இந்த இந்த இடத்துல கீழே வந்துச்சு, இந்த இடத்துல வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இங்கே கீழே வந்துட்டு ஸோ ப்ரைஸ் கீழே அக்செப்ட் ஆகாமல் திருப்பி போய் விவாப்புக்கு மேலே க்ளோஸ் வைக்க தெரியுமா, அப்போ நம்ம வந்து என்ட்ரி ஆகலாம் கன்ஃபார்மாக. ஸோ அந்த மாதிரி நான் வந்து சில நேரங்களில் பார்ப்பேன். இல்லை இன்கேஸ் அப்படின்னா இந்த பத்து அஞ்சு மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்ச உடனே அதுக்கு மேலே நம்ம என்ட்ரி ஆகலாம். ஓகேவா? ஸோ அதான் சொல்கிறேன்ல, இங்கே ஏன்னா ட்ரெண்டு நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் வந்து ட்ரெண்டு நமக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. மார்க்கெட் வந்து ப்ரீ விவாப்புக்கு கீழே இருக்குது, ப்ரீவியஸ் லோக்கு கீழே இருக்குது. அப்படிங்கும்போது பெரிய அளவில் மார்க்கெட் வந்து கால் மூமெண்டம் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா புட் ஆப்ஷன் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ சிம்பிளாக ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து இப்படி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஓனாக வந்து மார்க்கெட் வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ப்ரை பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன் ரெண்டே ரெண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அதை இந்தியா அதை டூலை பயன்படுத்தி எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டை தெரிஞ்சுக்கலாம், கணிச்சிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் முழுமையாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் வந்து பிகினராக புதுசாக நீங்கள் ட்ரேட் பண்ண வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளோட வீடியோவில் டெய்லி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டு, ஸோ இதை மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு டூல். ஓகேவா? ஓகே. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரெண்டு யூஸ் பண்ணும்போது இந்த லெவல்ஸும் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ரூபா நாளைக்கு நாளைக்கான ப்ரீமியம் லெவல் வந்து இருபத்தஞ்சி ஐநூறு அப்படிங்கிற ப்ரீமியம் நான் எடுத்திருக்கேன். நூற்றி ஒன்பது ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த ப்ரீமியம் வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த நூற்றி அறுபத்தாறு, ஸோ இரநூத்தி முப்பத்தி ஏழு இந்த லெவல்ஸை வந்து டச் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் தான் மேலே போகும்போது ஒரு ப்ரீமியம் கீழே வரும். இந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல், அதாவது சப்போர்ட் லெவல் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு, செகண்ட் சப்போர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபா. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு அதை சொல்லலாம். ஸோ ஒரு ப்ரீமியம் அடிப்படையிலான ஒரு கால்குலேஷன். ஸோ இதையும் நீங்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு வந்து அட்வான்ஸான இன்னும் வந்து மார்க்கெட் வந்து எந்த பக்கம் நமக்கு வந்து கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து தெரிஞ்சுட்டு அது கூட நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னும் நமக்கு வந்து அட்வான்ஸாக இந்த டூலை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிதல் இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த பர்டிகுலராக இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவல் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.